நண்பர்களே, அந்தாண்டு மணி 4 மணி ஆயிடுச்சு. வயலுக்குள்ள கூட்டியாந்து நல்லா பழைய சோறை ஒரு பிளேட்டையும் தின்னுட்டு பொம்மையும் வாங்கி அது மேலே இந்த பிள்ளையும் படுத்து கிடக்கு, இந்த புள்ளையும் உக்காந்துக்கிட்டு கரண்ட் வர வயலை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன உனக்கு பிரச்சனை? உங்கள் அம்மா பார்வல, உங்கள் அம்மா பார்வல பார்த்து கூப்பிடுவல, உங்கள் அம்மாவை கூப்பிடுவல, கூப்பிடு உங்கள் அம்மாவை. அடியை போடு போடு போடு, உங்கள் அம்மாவை கூப்பிடு.
ஆ செத்ததான் தலை வலிச்சு நிம்மதியாக படுக்க விட மாட்டீங்களா?
என்ன நிம்மதியாக படுக்கிறோம்னு தானே 1000 ரூபா பொம்மையை வாங்கி அதை உன் கண்ணை கெடுத்தாத்தே நீ விடுவ.
ம் அடிச்சு கொள்ளுங்க.
அடி. ஐயோ ஐயோ, ஏன் கொல்ல? ஐயோ ஐயோ ஐயோ, சரிப்பா சரிப்பா சரி. இன்னும் ஒரு வயசு மட்டும் ஆகட்டும், உன்னை வெளு வெளுன்னு வெளுத்து பாவக்காயை புளிஞ்சாப்புல பறிச்சு போகிறோம்.
ம் ஏற்கனவே புளிஞ்சிருச்சு, பாவக்காய் புளிஞ்ச மாதிரி. நீ இன்னும் புளியணுமா?
ஏ ஆ புளி வேலை.
புளிஞ்சு விடுங்க, தயிர் சாறு மாதிரி.
ஆ நல்லா புளி மூட்டை மாட்டை திங்க வேண்டியது, சாஞ்சிடுறது. சாஞ்சிட்டு எந்திரிக்கவே முடியாது. பல்ல மூடிக்கம்மா, வாய்க்கிற ஈ போயிடும்.
மனசு நிம்மதியாக தூங்க முடியாதா?
அதெல்லாம் நல்லாத்தையும் தூங்குறேன்.
கொஞ்சம் தலைவலி கொஞ்சம் அசந்தேன்.
ஆ
இப்படி நிம்மதியாக பாரு. ஒரு பொம்பளை பிள்ளைய செத்த கண்ணா அசந்தேன்.
இந்த ஆனால் ஒன்றே இரு, ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த கரடி மூக்கு ஓ மூக்கு ஒன்றா இருக்கு, அது என்னன்னு தெரியலை நண்பர்களே.
பார்த்துக்குங்க நம்பர்களே. என்ன ஓ மூஞ்சி அப்படி இருக்காம கரடிக்கு எப்படி இருக்கு?
யார் மூஞ்சி?
நல்லா பாரு மாதிரி. ஓ மூஞ்சியே தான், ஏன் மூஞ்சி அது நான் இல்லை,
கிடையவே கிடையாது. அசல் இந்த மூக்கு மாட்டாவே உனக்கு இருக்கு, அந்த மூக்கு குட்டியில் மச்ச மாட்டாவே இந்த கரடிக்கு இருக்கு. இங்கே பார்த்துக்கங்க நண்பர்களே.
அது நான் இல்லை, அது நீனே.
அப்போ நீ இல்லாமல் நான் நாயா?
அது கொடுப்பாங்களா?
ம்
இப்போ என்கிட்டே வருது இந்த பொம்பளை. இந்த பொம்பளை நான் எப்படி தொலைச்சு விட?
வந்தானே.
ஆமா, செத்ததான் கண்ணாசந்தேன்.
ஆ ஆ
ஆமா, நீ மருமகன் காசுல திண்டுட்டு புள்ள வீட்டு காசுலையும் திண்டுக்கிட்டு
ஆமாம் ஆமாம், அவங்களும் போட்டுட்டாலும் காசு விடுங்க, நீங்கள்
நீ பாரு. இந்த கிழமை இப்போ எருக்கு வந்திருக்குன்னா 5ஆம் தேதி என் புருஷன் சம்பளம் போட்டுருவாங்க, அதை பறிக்கலான்னு இப்போ என்கிட்ட வந்திருக்கு.
பறிக்கலாம்டா, அதுக்காண்டி இல்லை. அப்படியே மகளையும் பார்த்துட்டு 5ஆம் தேதி ஆட்டையை போட்டாலும் சரி, என்னத்தையா நம்ம மருமையை நான் அனுப்புனதுக்கு அது கூட கொடுக்க மாட்டேயா செலவுக்கு?
வேற மகளையும் பார்த்துட்டு காசே ஆட்டம் போட்டு வந்திருக்க. மருமைய
நான் தானே அனுப்பிவிட்டேன்.
என்ன அனுப்பிவிட்டு குடும்ப காடு பண்ணி விட்டாங்களே உன் மருமையனுக்கு. அப்புறம்
குடும்பம் நல்லா இருக்கட்டும் நினச்சேன், ஆனால் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டு குடும்பம் ஆக்கிட்டாங்க.
இப்பதானே சொன்ன குடும்ப காடு பண்ணிட்டாங்களே, அப்புறம் என்ன என்ன கேட்குறீங்க?
எப்போ நான் கேட்டேன்? ஆ
ஃபர்ஸ்ட்ல நான் என்ன சொன்னேன்? குடும்ப காடு பண்ணிட்டாங்கன்னு சொன்னல. உனக்கு ஒரு பொங்கலை வைக்கணும், இல்லைன்னா உனக்கு மெண்டல் ஆஸ்பத்திரியிலே சேர்க்கணும்.
ஏன் ஏன் பொங்கல் வைக்கிற?
இப்போதானே சொன்னேன் குடும்ப காடு பண்ண, அப்புறம் என்ன என்னன்னு கேட்குது. பார்த்தீங்களா நம்பர்களே, செத்ததான் கண்ணா சந்தேன். இப்படி கேட்டா நான் என்ன நிலைமைய சொல்லுது?
ஆ உங்கள்
செத்த தலைவலிக்கு செத்த அசந்தேன்.
ஆமாம்
இப்படி ரெண்டு பேரும் போட்டு படுத்துறாங்க ஒரு பிள்ளைய.
ஆமாம், இந்த வயல் பூரா களை எடுத்துகிட்டு வந்து அசந்து படுக்கிறிய, நல்லா ஒரு பிளேட்டையும் தின்றுட்டு அசந்து படுத்து கிடக்க. உன்னையிட்டு உன் மகன் அழுகுது பாரு, இங்கே பாரு இங்கே பாரு. என்னம்மா என்னம்மா என்ன அங்கே பாரு அங்கே பாரு, உங்கள் அம்மா பாரு.
நீ உங்க அப்பாவோட காசை பூரா ஆட்டோ பூரா அவரு முறைச்சிக்கிட்டு இருக்கு, கோவத்துல இருக்கு.
இவங்க அப்பாட்டு காசை நான் ஆட்டையை போடுறேனாக்கா உனக்கு அனுப்பியிருக்கானா என்னடா அது தெரியலை.
ஆமா ஆமா,
அண்ணன் என்னைக்குன்னு பார்ப்பான். ஏடிஎம் கார்டை கொடு, இல்லைன்னா செல்லில் மெசேஜ் வந்திருக்கான்னு கொண்டா பார்க்குறேண்ணா.
ஏடிஎம் கடை என்கிட்ட இருக்கு, எந்த ஏடிஎம் கார்டு இருக்கு.
ஆமாம் அப்போ எதில் காசு எடுப்ப?
அவன் கொண்டு போயிட்டேன் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு.
அப்போ எப்படி காசு எடுப்ப?
சத்தியமா என்கிட்ட ஏடிஎம் கார்டு ஒன்றும் இல்லை. நான் வாடி ஒரு 1000 ரூபாய் சின்ன வீடு நான் வாடி படுத்து கிடந்தேன்.
சரி,
அதே வந்து கிளச்சிட்டேங்க.
கிழக்கெல்லாம் இல்லை, உன் மகளை பாருங்க. சின்ன நீ பிள்ளைய வச்சுக்க, ஏடிஎம் கார்டை தான் நான் பணம் வந்துருச்சான்னு பார்த்துட்டு வரேன்.
ம், சத்தியமா என்கிட்ட ஏடிஎம் கார்டு இல்லை.
அப்போ எப்படி நீ பணம் எடுப்ப?
நான் பார்த்துக்கிறேம்மா,
நீ பார்த்துக்கிறோம்னா என்னைக்கு நான் கிளம்ப வேணாமா ஊருக்கு?
நீ போய் தொலை. நீ போயிட்டா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. நான் வாடி நிம்மதியாக நானும் என் பிள்ளையும் இருந்துருவேன்.
ஆ சரி சரி. ஆமாம், நீங்கள் அழகு போல் இருந்துருவீங்க. அப்படியே இந்த வாங்கியிருக்க.